கிட்டத்தட்ட நானுமே ஒரு 30-35 வருஷமாக பழனியில் இருக்கிறேன். அங்கே எனக்கு தெரிஞ்ச செய்திகள், ஆலயங்கள், சித்தர் வழிபாடு, பழனி ஞான தண்டாயுதபாணியை வழிபடக்கூடிய முறை என்ன, எத்தனையோ முருகன் எழுந்தருளி இருக்கக்கூடியதான தலங்களுக்கெல்லாம் சென்று வந்த அருணகிரி பழனியில் வந்து அந்த குழந்தை வேழப்பனை பார்த்துட்டு அங்கே ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே, மேலே ஞான தண்டாயுத பாணி. அப்படின்னா அங்கே நிறைய அதிசயங்கள் இருந்தது, இருக்குது. அதை அருணகிரியும் பார்த்துருக்கார். அப்போ கூட அருணகிரி அழகாக சொல்வார், சிவனார் இரு செவி குளிர பிரணவம் சொன்ன தேவா அப்படின்னு பாடுவார். அது எதுக்கு சிவனாருடைய இரு செவி குளிர பிரணவம் சொன்னார் அப்படின்னா, மாதாவும் பிதாவும் உலகம் அப்படிங்கிற ஞானம் எனக்கு இல்லை, அந்த ஞானம் எனக்கு வரணும், நான் போய் தனித்து நின்று தவத்திலே ஞான தண்டாயுதபாணியாய் நிற்கிறேன் அப்படி சொல்லி தான் அவர் வந்தது. ஞானப்பழம் கிடைக்கலன்னு அவர் கோவிச்சுட்டு வந்தாருன்னு சொல்றதை விட அந்த ஞானம் நமக்கு இல்லாமல் போச்சே. அவர் அப்பா என்ன சொல்றாரு, இந்த உலகை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கு ஞானப்பழம். ஏன் எனக்கு அந்த ஞானம் இல்லாமல் போச்சு? என்னதான் அவர் நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வந்துட்டாலும் தாய்க்கும் தந்தைக்கும் மனசு கேட்கல. சக்தி தேவி தன் அம்சத்திலிருந்து இன்னொரு சக்தியை உருவாக்கி என் பிள்ளை எங்கு போகிறானோ அங்கே போய் அவனுக்கு காவலாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். பழனியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வடக்கே பெரியாவுடையார் என்ற திருநாமத்தோடு ஈசன் தனித்திருப்பார். அந்த தலத்திலே அந்த கோவிலிலே சக்தி கிடையாது, அம்பாள் சன்னதி கிடையாது. ஏன்? காசிக்கு வீசம் அதிகம். நீங்கள் காசிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா, போக முடியாத சூழலில் இருந்தீங்கன்னா பழனி வாங்க. பழனியில் பெரியாவுடையார் கோயில்னு சொல்லி கேளுங்க. அந்த இயற்கையான சூழலிலே அமைதியான தன்மையிலே யார் இருக்கிறா? பரமேஸ்வரன் பெரியாவுடையார்.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
அறமே வாழ்க.
காலையில் கிளாஸ் எடுத்து முடிச்சுட்டு 8 மணிக்கு டின்னர் முடிச்சுட்டு 9:30 மணிக்கு நம்ம நேர்களுக்காக வந்திருக்கீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுவோம் நம்ம.
மகிழ்ச்சி,
ரொம்ப ரொம்ப நன்றிங்க வந்ததுக்கு.
சந்தோஷம்.
நிச்சயமா ஐயா. ஐயா, நான் இப்போ கடந்த வகுப்பில் உட்காந்துருக்கப்போ நான் பார்த்துட்டு இருக்கப்போ பழனியை பற்றி பேசுகிறப்போ எனக்கு உண்மையிலே மெய் செலுத்துருச்சு. நாங்கள் போனோன்னே என்ன செய்வோம்னா, பழனிக்கு போனோடனே பழனி ஆண்டவரை பார்த்து இறங்கி வந்துட்டு பழனி கோயில் போயிட்டு வந்துட்டோம், சாமியை பார்த்து வந்துட்டோமோ. ஆனால் அங்கே எத்தனை விஷயங்கள் இருக்குதுன்னு நீங்கள் சொன்ன அந்த ஒரு மணி நேரம் உரைங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அதனால தான் சொன்னேன், ஐயா நீங்கள் நேர்களுக்கு சொல்லுங்கள், நம்ம நேர்களும் பழனியில் போய் பயனடையட்டும்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த பழனி கோயிலில் பழனியில் இருக்க அற்புதங்களை நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா நம்ம நேர்களுக்கு.
bhakthi infinity ஆன்மீக சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து Pirugu prabhakaran. அதாவது பழனியை பற்றி கேட்குறீங்க. கிட்டத்தட்ட நானுமே ஒரு 30-35 வருஷமாக பழனியில் இருக்கிறேன். அங்கே எனக்கு தெரிஞ்ச செய்திகள், ஆலயங்கள், சித்தர் வழிபாடு, அந்த பழனி ஞான தண்டாயுதபாணியை வழிபடக்கூடிய முறை என்ன, what is a procedure, அது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
நிச்சயமா
அதில் எல்லாரும் பயன்பெறணுங்கிற ஒரு நோக்கம்தான். அந்த தன்மையில் கடைசியாக இறுதியாக இந்த செய்தியை முடிக்கும்போது ஒரு திருப்புகழில் ஒரு வரி சொல்லணும். அதை முதல்லயே சொல்லி ஆரம்பிக்கிற போது அது கொஞ்சம் கனமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை, சரிங்களா? எத்தனையோ முருகன் எழுந்தருளி இருக்கக்கூடியதான தலங்களுக்கெல்லாம் சென்று வந்த அருணகிரி பழனியில் வந்து அந்த குழந்தை வேலப்பனை பார்த்துட்டு வணங்கி அங்கே ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே. இந்த அதிசயம் அநேகமுற்ற இந்த வார்த்தையை அவர் எங்கேயுமே சொல்லலை. சுவாமி மலை போயிருக்காரு, குமார் வயலூர் போயிருக்காரு, அவர் போகாத இடம் கிடையாது. முருகனுடைய தலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் போய் நிறைய பாடியிருக்காரு. சந்தங்கள் மாறி மாறி வரும், அற்புதமான பாடல்கள்லாம் தந்திருக்காரு. ஆனால் அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே, அதை உணர்ந்து சொன்ன தலம் பழனி திரு ஆவினன்குடி, மேலே ஞான தண்டாயுத பாணி, சரிங்களா? அப்படின்னா அங்கே நிறைய அதிசயங்கள் இருந்தது, இருக்குது. அதை அருணகிரியும் பார்த்துருக்கார். அதான் அர்த்தம். இல்லைன்னா இந்த வார்த்தையை அவர் சொல்ல மாட்டார் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
அப்படி என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல பழனி அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சது மலை மேல் ஞான தண்டாயுத பாணி, கீழே திரு ஆவினன்குடி, குழந்தை வேலப்பர்.
ஆமாம்.
இருவருமே ஒரே அம்சம்தான், முருகப்பெருமான் தான். இரு வேறு திருநாமங்களோடு அவர்கள் அங்கே அருள்பாலிக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு அந்த புராணம் தெரியும். ஞானக்கனி கொண்டு வந்து நாரத பகவான் அவர் கொடுக்குறாரு, மகரிஷி. அப்போ இதை யார் கொடுக்குறதுன்னு சொல்லி கேட்கும்போது, இந்த உலகத்தை யார் சுற்றி வராங்களோ அவங்களுக்கு இந்த ஞானப்பழம் தருவோன்னு சொல்லி ஈஸ்வரன் சொல்லும்போது முருகப்பெருமான் மயில் மீது ஏறி உலகம் சுற்றி வந்தார். ஆனால் தாயும் தந்தையும் உலகம் என சொல்லி அவர்களே சுற்றி வந்து அந்த ஞானக்கனியை பெற்றுக்கொண்டான் மூலப்பொருளான விநாயகப் பெருமான். அதில் வந்து முருகனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. அவர் நான் வந்து எனக்கென ஒரு தனி நாடு, என் மக்கள் என ஏற்படுத்தி கொண்டு நான் தனிமையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டார். இது புராணம் வரலாறு. நல்ல கற்றறிந்த சான்றோர்கள் ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, வேதம், வேதத்தின் மூலம் பிரணவம், பிரணவம் தான் ஆதி, பிரணவத்துக்கு அடுத்தது தான் எல்லாமே. அந்த பிரணவத்தை அடிப்படையாய் கொண்டு படைக்கும் தொழிலை செய்து வந்தான் பிரம்மன். ஆனால் பிரணவத்தோடைய பொருள் தெரியாது.
அப்போ இவரை என்னன்னு சொல்லி பார்க்கணுன்னு சொல்லி இவர் என்ன செய்கிறாரு, முருகப்பெருமான், நீங்கள் எந்த பேஸில் எந்த ஆதாரத்தை வச்சு படைப்பு தொழிலை செய்கிறீங்க? வேதத்தை ஆதாரமாக வச்சு நான் படைப்பு தொழில் செய்கிறேன். இன்னாருக்கு இந்த கர்மத்தின் அடிப்படையில் இப்படி இப்படி தானே பிறப்புகளை தர வேணும் என சொல்லி அந்த வேதம் சொன்ன வழியிலே நான் வந்து படைப்பு தொழிலை செய்கிறேன். சரி, வேதத்தினுடைய ஆதாரம் என்னங்கும்போது வேதத்தின் ஒரு ஆதாரம் பிரணவம். பிரணவம்னா என்ன? ஓம் என்பது பிரணவத்தை சொல்லும். ஓம்னா என்ன அர்த்தம்? அதை பிரித்து சொல்லுங்கள், பதம் பிரித்து எனக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு என சொல்லும் பொழுது பிரம்மதேவன் என்ன சொல்கிறாரு? இல்லை எனக்கு அது தெரியாது அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு சின்ன ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு இவர்.
ம். ம்.
எப்போவுமே வந்து ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, ஒரு நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் அதனுடைய முழுமையான தன்மை தத்துவம் தெரிந்து அதை செயல்படுத்தும் பொழுது தான் அது செம்மையாக இருக்கும். வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து படைப்பு தொழிலை செய்தாலும் வேதத்தின் ஆதாரமான பிரணவத்திற்கு பொருள் தெரியாத காரணத்தால் உங்களை சிறையில் அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிறையில் அடைச்சார். அப்புறம் எல்லோரும் வந்து பேசி, அப்படிலாம் இல்லை, அது வந்து தவறு, நீ என்னதான் இருந்தாலும் சின்ன பையன், நீ இப்படி செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற போது, அறிவில் வந்து சிறியவங்க பெரியவங்கன்னு கிடையாது. அந்த இடத்துல வந்து நாம் வயதை வச்சு நம்ம பார்த்து பேதம் செய்வதிலே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் வாதாடும் பொழுது பரமேஸ்வரன் என்ன கேட்குறாரு? அப்போனா அந்த வேதம், அந்த பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா? தெரியும் எனக்கு, எங்கே சொல்லுங்க. கேட்கிற அமைப்பில் இருந்து நீங்கள் கேட்டால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, தந்தையே பரமேஸ்வரனையே, நீ மண்டியிட்டு கைகட்டி வாய் புதைத்து நின்று சிஷ்யனாய் அமர வேண்டும், நான் குரு ஸ்தானத்திலிருந்து உனக்கு சொல்கிறேன் அப்படிங்கும்போது, என் பிள்ளை அப்பா நீயே எப்படி என்னை இந்த மாதிரி கேட்குற போது, பிள்ளை தந்தை என்ற பேதம் உறவெல்லாம் அப்பாற்பட்டது.
மண்டியிட்டு.
இங்கே நீ வந்து சிஷ்யன், நான் குரு, நீங்கள் ஒத்துக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், பிரணவத்தின் பொருள் சொல்கிறேன்னு சொன்னார். சுவாமிநாதனாய் நின்று சுவாமி மலையில் ஒரு வரலாறு. அப்போ கூட அருணகிரி அழகாக சொல்வார், சிவனார் இரு செவி குளிர பிரணவம் சொன்ன தேவா அப்படின்னு பாடுவார். அது எதுக்கு சிவனாருடைய இரு செவி குளிர பிரணவம் சொன்னார் அப்படின்னா, அவருடைய வலது தோளில் முருகப்பெருமான் அமர்ந்து அவருடைய வலது காதில் பிரணவத்தோட பொருள் சொல்லிக்கிட்டு இருக்காராமா. அப்போ பரமனுக்கு ஒரு பெரிய ஆனந்தம், என் பிள்ளை பாரு பிரணவத்தின் பொருளை எவ்வளோ அற்புதமாக சொல்கிறான், இந்த ஆனந்தம் இந்த சந்தோஷம் எனக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, என்னுள் பாதியாக இருக்கும் என் சக்திக்கும் கிடைக்க வேணும் என சொல்லி இடப்புற தோளுக்கு அவர் மாற்றினாராமா.
ம்.
யார்? ஈஸ்வரன். இந்த செவிலையும் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு. ஏப்பா ஒரு செவியில் சொன்னால் உங்களுக்கு போதாதா? ஒரு பாதி நான், ஒரு பாதி உன் அன்னை சக்தி, அவளும் கேட்டு சந்தோஷம் அடையட்டுமே, அவளுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாராமா, வலது தோளிலிருந்த அந்த முருகப்பெருமானை இடது தோளுக்கு மாற்றி இரு செவிகளும் பிரணவம் சொன்னாராமா.
பா. ம். பா.
இதெல்லாம் அருணகிரி அனுபவிச்சு பண்ணுது. இது இருக்கட்டும்.
இப்போ பழைய மறுபடியும் கதைக்கு வருவோம். ஞானப்பழம் கிடைக்கலைங்கிற ஒரு வேகத்தில், ஒரு கோபத்தில் முருகப்பெருமான் வந்து பெற்றோரை கோபித்து தனித்து வந்ததாக வரலாறு உண்டு. நல்ல உச்சத்தில் ஞானம், நல்ல ஒரு அற்புதமான தன்மையில் இருக்கக்கூடிய அந்த ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, வேதத்தின் ஆதாரம் பிரணவம், பிரணவத்துக்கே பொருள் சொல்லும் அறிவும் ஞானமும் படைத்த எனக்கு தாயும் தந்தையும் தான் உலகம் என்ற ஒரு சிந்தனை உதிக்காமல் போனதே, அந்த ஞானம் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டதல்லவா? அந்த ஞானம் இருந்ததில் தானே அந்த ஞானமூர்த்தியான கணேசன் அதை செயல்படுத்தி அந்த ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார். எனக்கு அந்த ஞானப்பழம் இல்லாமல் போச்சுல்ல. அப்படின்னா மாதாவும் பிதாவும் உலகம் அப்படிங்கிற ஞானம் எனக்கு இல்லை. அந்த ஞானம் எனக்கு வரணும். நான் போய் தனித்து நின்று தவத்திலே ஞான தண்டாயுதபாணியாய் நிற்கிறேன் அப்படி சொல்லி தான் அவர் வந்தது. அதை நம்ம கதையாக என்ன சொல்லுவோன்னா, கனிக்கு முனிந்த கந்தன் தனக்கு ஞானப்பழம் கிடைக்கலன்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். ஞானப்பழம் கிடைக்கலன்னு அவர் கோவிச்சுட்டு வந்தாருன்னு சொல்கிறத விட அந்த ஞானம் நமக்கு இல்லாமல் போச்சே. இந்த அவர் அப்பா என்ன சொல்கிறாரு, இந்த உலகை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கு ஞானப்பழம். ஏன் எனக்கு அந்த ஞானம் இல்லாமல் போச்சு? தாயும் தந்தையும் தான் உலகம் அப்படிங்கிற அந்த ஞானம் இருந்திருந்தால் அண்ணாவை விட நான் முந்தி வந்து அப்பாவையும் அம்மாவையும் சுற்றி வந்து ஞானக்கனியை நான் பெற்றிருப்பேன். அந்த ஞானம் எனக்கு இல்லாத காரணத்தால் தான் நான் உலகை சுற்றி வர மயில் மீது ஏறி சென்று விட்டேன். ஞானம் இருந்தபடியால் மூத்தவன் கணேசன் தாயையும் தந்தையும் சுற்றி வந்து ஞானக்கனியை பெற்றுக்கொண்டான். அப்போ நானும் ஞானம் பெற வேண்டும், ஞான தண்டாயுத பாணி அப்படிங்கிற தன்மையில் வந்து அவர் அமர்ந்து அங்கே நிற்கிறாரு. நின்ற கோலம். என்னதான் அவர் நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வந்துட்டாலும் தாய்க்கும் தந்தைக்கும் மனசு கேட்கல. அச்சோ பிள்ளை எங்கே போச்சோ என்னாச்சோ தெரியல அப்படின்னு சொல்லி சக்தி தேவி தன் அம்சத்திலிருந்து இன்னொரு சக்தியை உருவாக்கி என் பிள்ளை எங்கே போகிறானோ அங்கே போய் அவனுக்கு காவலாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டா. அது இருக்கட்டும், அது அப்புறம் சொல்கிறேன். அவள் யார், அவள் எங்கே இருக்கிறா, அதை பார்க்கணும். அவளுக்கு ஒரு கணம் உண்டு. நிச்சயமாக பழனி போகிறவங்க அந்த தாயை போய் பார்க்கணும். அது என்னங்கிற சொல்கிறேன். அப்போ தாயும் தந்தையும் புறப்பட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு ஐயா என்ன சொல்கிறாரு, உன்னை விட என் மேலே தான் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி பையனுக்கு, அதனால் ஒன்று செய்வோம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீ முதல்ல போ, நீ போய் அவனை மெல்ல சாந்தப்படுத்து சமாதானப்படுத்து, அப்புறம் நானும் வந்து சேர்ந்துக்கிறேன் என சொல்லி பழனியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வடக்கே பெரியாவுடையார் என்ற திருநாமத்தோடு ஈசன் தனித்திருப்பார். அந்த தலத்திலே அந்த கோவிலிலே சக்தி கிடையாது, அம்பாள் சன்னதி கிடையாது. ஏன்? அம்பாள் இங்கே வந்துட்டா, மலை மேலே வந்து முருகப்பெருமான் பக்கத்தில் நின்றுக்கிட்டா. அங்கே இருக்கிறது ஐயா மட்டும்தான். அவருக்கு பேர் பெரியாவுடையார்.
சுயம்பு மூர்த்தி, மேற்கு பார்த்த சிவன், நேர் எதிர்க்க சண்முக நதி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி போகும். சரிங்களா? தென் வடலாக நதி செல்லணும், கிழக்கே மேற்கு நோக்கி ஈசன் இருக்கணும். காசிக்கு வீசம் அதிகம். நீங்கள் காசிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா, போக முடியாத சூழலில் இருந்தீங்கன்னா பழனி வாங்க. பழனியில் நகரத்திலிருந்து வடக்க ஒரு 5 கிலோமீட்டரில் பெரியாவுடையார் கோயில்னு சொல்லி கேளுங்க. அனைத்து விதமான வசதிகளும் இருக்குது. அழகாக போய் அந்த இயற்கையான சூழலிலே அமைதியான தன்மையிலே யார் இருக்கிறா? பரமேஸ்வரன் பெரியாவுடையார் என்ற திருநாமத்தோடு சுயம்பாய் எழுந்தருளி இருக்கிறாரு. அவரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த சண்முக நதியினுடைய தீர்த்தத்தை எடுத்து தலையில் நீங்கள் புரோட்சணம் பண்ணி தெளிச்சிட்டு வரும்போது நிச்சயமாக காசி சென்றதின் பலனை விட வீசம் அதிகம் கிடைக்கும். அருணகிரி சொல்லியிருக்காரு, காசிக்கு வீசம் அதிகம் சொல்லியிருக்காரு. அருணகிரி வந்திருக்காரு, பெரியாவுடையாரை வணங்கியிருக்காரு, அதன் பெருமை என்னங்கிறத கண்டிருக்காரு. அப்போ பெரியாவுடையாரை வணங்கி அப்படியே ஊருக்குள்ளே நுழைந்தாள் பெரிய நாயகி அம்மா உள்ளே இருக்காங்க. கோயிலுக்கு ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே பெரிய நாயகி. ஆதியில் அந்த பெரிய நாயகியோட சன்னதி கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு ரத வீதி, அதுதான் பழனி. ஏன்னா பழனியில் இருக்கவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருடங்களுக்கு முன்பு அந்த ரத வீதி இருக்கக்கூடிய அந்த இடம்தான் பழனி. அந்த ஊர், அந்த கோவிலுக்கு பேர் பெரிய நாயகி அம்மன் கோயில், ஊர்கோயில், யானை கோயில். அங்கே யானை கட்டியிருப்பாங்க, 2 யானை ஒரு யானை அங்கே இருக்கும். அதனால் அந்த கோவிலுக்கு 3 பேர், பெரிய நாயகி அம்மன் கோயில், ஊர்கோயில். அப்போ அதுதான் ஊர். இன்றைக்கி பழனி மலை இருக்கக்கூடிய ஏரியாவெல்லாம் அடர்ந்த வனம், காடு. பெரியவங்க சொல்லி நாங்கள் இன்றைக்கும் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். மார்கழி மாதத்திலே திருமஞ்சனத்துக்கு அதிகாலை பொழுது 4:30 மணி அளவிலே நாங்கள் தீப்பந்தம் வச்சுக்கிட்டு தான் போவோம். 80 வருஷம் 90 வருஷத்துக்கு முன்னாடி நோ எலக்ட்ரிசிட்டி, எந்த வசதியும் கிடையாது. ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து தீப்பந்தம் எடுத்து அந்த தீப்பந்தத்துடைய ஒளியில் தான் இங்கேருந்து நாங்கள் அபிஷேக பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மேலே இறைவனுக்கு பூஜையெல்லாம் முடித்து நாங்கள் கீழே இறங்கும்போது கிட்டத்தட்ட என்ன ஆகிடும், விடிஞ்சிரும். ஒரு 6:30 மணி 7 மணி ஆகிடும். நாங்கள் வந்துடுவோம். மார்கழி 30 நாளும் போவோம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அந்த பழனி என்ற அந்த 4 ரதவீதி ஊர், அந்த இடம் ஊருக்கு கடைசியாக போயிடுச்சு. ஊர் எங்கேயோ போயிடுச்சு. கிழக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர், வடக்கு பக்கத்தில் வடக்கு திசையில் ஏறக்குறைய ஒரு 10 கிலோமீட்டர் போயிடுச்சு. ஊர் அந்த மாதிரி போயிடுச்சு. அப்போது இந்த பெரியநாயகி அம்மன் கோவில் ஊருடைய எல்லையாக மாறியிருக்கு. ஆதியில் அதுதான் பழனி. அந்த பெரியநாயகி தாயார் அங்கே கைலாசநாதர் ஈஸ்வரன் இருவருக்கும் இடையிலே முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோடு இருப்பார். முத்துக்குமார சுவாமி. நிச்சயமாக அவரை பார்க்கணும். சோமாஸ்கந்த வடிவம்.
ஈஸ்வரனுக்கும் ஈஸ்வரிக்கும் இடையில் முருகப்பெருமான் இருந்தால் அதுக்கு சோமாஸ்கந்த வடிவம் சொல்லுவாங்க. அந்த சோமாஸ்கந்த வடிவத்தில் தனக்கு வலப்புறத்தில் அன்னை பராசக்தி பெரிய நாயகி என்ற திருநாமத்தோடு நின்ற கோலத்திலே அருள்பாலிக்க, தனக்கு இடப்புறத்திலே ஐயன் கைலாசநாதர் என்ற திருநாமத்தோடு அமர்ந்திருக்க, இவர் வள்ளி தெய்வயானை என்ற தனது இரு சக்திகளோடு இருப்பது அற்புதம். அங்கே தான் தைப்பூச திருவிழா. சரிங்களா? பழனியில் தைப்பூசம், பழனியில் தைப்பூசம் சொல்கிறோம். தைப்பூசத்துக்கு கொடியேற்றம் கொடியிறக்கம் எல்லாமே எங்கே? முத்துக்குமார சுவாமி சன்னதியில் தான், பெரியநாயகி அம்மன் கோயில். இது கொஞ்சம் மிக நிறைய நபர்களுக்கு தெரிவதில்லை. அவங்க நேராக வந்து என்ன செய்கிறாங்க, மலைக்கு போய் மேலே ஞான தண்டாயுதபாணியை பார்த்துட்டு கீழே வந்து திரு ஆவினன்குடி முருகப்பெருமானை நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. விவரம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக எங்கே வருவாங்க? முத்துக்குமார சுவாமியை வந்து நமஸ்கரித்து விட்டுத்தான் அவங்க எங்கே போவாங்க? திருஆவினன்குடி போய் திருஆவினன்குடியிலிருந்து மேலே ஏறி மலை மேல் இருக்கக்கூடியதான ஞான தண்டாயுதபாணியை வணங்கி செல்வார்கள். இதுதான் முறை. அப்போ முதல் ஆலயம் பெரியாவுடையார். ஈஸ்வரன் முதல்ல நான் வரலை, நீ மட்டும் போ, நான் பின்னாடி வரேன்னு சொல்லி அவர் தங்கிக்கிட்ட இடம் பெரியாவுடையார் ஆலயம் சுயம்பு. அடுத்ததாக ஊருக்குள்ளே நுழைந்தால் பெரிய நாயகி தாயார், அங்கே சோமாஸ்கந்த வடிவில் முருகப்பெருமான் இருக்கார். செவ்வாய்க்கிழமை தவறாமல் உச்சிக்கால பூஜை ரொம்ப விமர்சனமாக நடக்கும். மங்களம் மங்களம் சார்ந்த தன்மைகள். அந்த திருமணம் ஆண் பெண் நிறைய வருவாங்க. அழகாக அவங்களுக்கு அங்கே ரிசல்ட் கிடைக்கிது.
திருமணம் வேண்டுதல் வச்சு.
வேண்டுதல் வச்சு. ஆமாம், பசங்க பொண்ணுங்க, ஆமாம், பெற்றோரோடு வருவாங்க, தனியாகவும் வருவாங்க.
திருமணத்துக்காக நான் வேண்டிட்டு அங்கே போகிறது. ம் ம்
வந்து அங்கே ஒரு அவங்களுக்கா ஒரு கணக்கு வச்சுக்குவாங்க.
ம்
11 செவ்வாய் வரேன், 21 செவ்வாய் வரேன், எனக்கு மங்களம் கூடி வரணும், எனக்குன்னு ஒரு மனையாள் அமையணும், ஆண்கள் எனக்கு நல்ல வரன் அமையணும், ஒரு நல்ல குடும்பத்துலேருந்து ஒரு பையன் வரணும், நானும் நல்லா வாழணும். பெண்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய நடந்துகிட்ருக்கு. அப்போது நடந்துகிட்ருக்கு.
நிறைய விஷயம் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு அங்கே வந்து. அப்பா. ம்.
அப்போ செவ்வாய் முருகப்பெருமான் தன் தாயோடும் தந்தையோடும் நடுவில் சோமாஸ்கந்தமூர்த்தியாக இருந்து அந்த செவ்வாய்க்கிழமை உச்சிக்கால பூஜையில் வந்து தன்னிடத்திலே நின்று அந்த நியாயமான வேண்டுதலை தருபவர்களுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தந்து வந்து கொண்டிருக்கிறார் என்பது கண்கூடு. அதான் ப்ரூஃப் நிறைய இருக்குது, நிறைய வந்துட்டுருக்காங்க.
ஆமாம்.
அற்புதமான அமைப்பு. அந்த பெரியநாயகி அம்மன் கோவிலை கடந்து மெல்ல இன்னும் கொஞ்சம் ஊருக்குள்ளே வரலான்னு சொல்லி வரும்போது தாய் மாரியம்மன், அவள் தான் கிராம தேவதை.